அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதங்கள் உலகை உலுக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் இந்த நாடாளுமன்றத்தில் மேசை தட்டும் கூட்டம் மிகவும் குறைந்து எதிர்க்கட்சிகள் வலுப்பெற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த எதிர்க்கட்சியினுடைய உரைகள் நேற்று மிகவும் பயங்கரமாக இருந்தது. அதில் ஒன்று மையப்பொருளாக அமைந்தது இந்த NDA அரசு விரைவில் வீழ்ந்துவிடும் என்பது. அதாவது இப்பொழுது இருக்கின்ற பாசிச அரசு வீழ்ந்துவிடும். காரணம், சந்திரபாபு நாயுடும் நம்மளுடைய நிதிஷ்குமார் அவர்களும் நமக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல என்று நாடாளுமன்றத்தில் பேசினார்கள். அதே போல எப்பொழுது வேண்டுமானாலும் சிலர் கட்சி மாறுவார்கள் என்று சொன்னார்கள். அது காங்கிரசுக்கும் பொருந்தும், இதர கட்சிக்காரர்களுக்கும் பொருந்தும், திமுகவையும் திரிணாமுல் காங்கிரஸையும் தவிர என்பது உண்மை. ஆனால் இவர்கள் மெஜாரிட்டி மைனாரிட்டி என்று பார்க்கின்ற போது எப்பொழுதுமே நாடாளுமன்றத்தில் அவர்கள் மைனாரிட்டியாக இருந்த காலத்திலும், மைனாரிட்டியாக எந்த காலத்தில் இருந்தார்கள் என்று நீங்கள் கேட்பீர்களானால், அப்பர் ஹவுஸில், அதாவது மேலவையில் அவர்கள் சிறுபான்மையினராக இருந்த போதும் பெரும்பான்மை இல்லாமல் இருந்தது என்று நாம் சொல்லக்கூடிய அந்த நாட்களிலும் சில சட்டங்களை அவர்கள் நிறைவேற்றினார்கள். அந்த சட்டங்கள் எதிர்க்கட்சியில் இருப்பவர்களை தங்களுக்கு வாக்களிக்க வைத்தார்கள். அப்போ இவங்கள் இருக்கக்கூடிய மைனாரிட்டி பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாம் அவர்கள் எண்ணிக்கையில் குறைந்து விட்டார்கள் என்பது இவர்களுடைய போக்கில் மாற்றத்தை கொண்டு வரும் என்று எதிர்பார்ப்பதற்கு இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, உங்களுக்கு டிமானிட்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய பண மதிப்பு நீக்கலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வராமலே அவர்கள் செயல்படுத்தினார்கள். அப்பொழுது அவர்கள் நாடாளுமன்றத்தில் அதிகமாக தான் இருந்தார்கள். 2016 கொண்டு வரப்பட்டது நவம்பர் 8ஆம் நாள். அப்பொழுது நாடாளுமன்றத்தில் எண்ணிக்கையில் அதிகமாக இருந்த போது கூட நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வராமல் அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். அதில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களிலும் தோல்விதான் வந்தது. அதில் பலர் இறந்தார்கள். கருப்பு பணத்தை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் எல்லா கருப்பு பணமும் வெள்ளை பணமானது. அதை பயன்படுத்தி கொண்டு அடுத்து தீவிரவாதத்துக்கு பணம் போகாது என்று சொன்னார்கள். தீவிரவாதம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை இவர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. அடுத்தது, ஆக இவர்கள் நாடாளுமன்றத்தினுடைய எண்ணிக்கையை எப்பொழுது வேண்டுமானாலும் மேனிப்புலேட் பண்ணுவாங்க என்பதுதான் நமக்கு கிடைத்த பாடம். இனி இப்பொழுது 3 புதிய சட்டங்களை பற்றிய ஒரு பெரிய போராட்டத்தை வழக்கறிஞர்கள் எடுத்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த 3 புதிய சட்டங்களையே நிறைவேற்றும் போது 149 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள் என்பது நீங்களே சொல்லக்கூடிய கணக்கு.
ஆகவே இந்த ஆட்சி கவிழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி நிலை இதே உங்களுடைய ஜனநாயக கணக்குப்படி ஜெயித்த கட்சி கிடையாது, EVMSஐ மையமாக கொண்டு ஜெயித்தது. இதை நாடாளுமன்றத்தில் எல்லோரும் சொன்னார்கள். அதை மவோமுத்ரா என்ற திரிணாமுல் காங்கிரசினுடைய MP இவரை பல குற்றச்சாட்டுகளை வைத்து வெளியே தள்ளினார்கள். அவர் மீண்டும் ஜெயித்து வந்தார். அவர் எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், my victory is not because of election commission, in spite of election commission என்று ஒரே வார்த்தையில் அடித்தார். எலெக்ஷன் கமிஷன் என்னை எப்படியா தோக்கடிக்கணும்னு முயற்சி பண்ண பிறகும் நான் அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றேன் என்று சொன்னார். இதில் என்னன்னா, மவோமுத்ரா குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி சொல்லுவார் என்று பேச அழைத்தவுடன் பிரதம அமைச்சர் எழுந்திருச்சு ஓடோ ஓடன்னு ஓடுகிறார். அவருடைய உரையை அங்கிருந்து கேட்க முடியவில்லை. எல்லாம் சரிதான். அதே திரிணாமுல் காங்கிரஸை சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மிக அழகாக பேசினார். 7000 ஓட்டு, 8000 ஓட்டு இவற்றில் நீங்கள் பல தொகுதிகளை ஜெயித்திருக்கிறீர்கள், அது அத்தனையுமே EVMS manipulation என்று சொன்னார். அதை எலெக்ஷன் கமிஷனை வைத்துத்தான் நீங்கள் ஜெயித்தீர்கள் என்று சொன்னார். ஆனால் நீங்கள் இப்போ 140 தொகுதிகளில் இவர்கள் EVMSஐ மேனிப்புலேட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அதை முறையாக கொண்டு போய் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போவதற்கு தயங்குகிறார்கள். ஏன்னா கொண்டு போனால் உச்சநீதிமன்றம் எப்பொழுதுமே இந்த ஆளும் பாசிச அரசுக்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு, இதில் தீர்ப்புகளை வழங்கி இருக்கிறது என்பது மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. இந்த 140 தொகுதியையும் நீங்கள் அவர்கள் தோற்றார்கள் என்பதை நிரூபிக்க முடியுமானால் உண்மையிலே இந்த ஆட்சி அதிக நாள் நீடிக்காது, கவிழும். இல்லாமல் அவர் கவிழ்த்து விடுவார், இவர் கவிழ்த்து விடுவார் என்று பேசுவதில் எந்த புண்ணியமும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, நாடாளுமன்ற உரைகள், குறிப்பாக திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், இந்த ரெண்டு உரைகளும் சில நேரங்களில் ராகுல் காந்தியினுடைய உரை, இந்த உரைகள் நாடாளுமன்ற உலுக்கியது என்பது உண்மைதான். ஆனால் இவர்கள் உலுக்கத்துக்கு ஆளாக மாட்டார்கள். தாங்கள் நினைத்ததை கண்ணை மூடிக்கொண்டு செய்யக்கூடியவர்கள். எத்தனையோ தடவை உச்சநீதிமன்றம் சொல்லிட்டுது, நீ நாடாளுமன்றத்தில் எல்லாத்தையும் விவாதித்து சட்டத்தை ஏற்றுவதில்லை, எங்களிடத்திலே வருகிறார்கள், நாங்கள் அதற்கு உனக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்கிறோம், அதை செயல்படுத்த மாட்டேன் என்கிறாய். இது கவனிக்க வேண்டிய வரி. உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு இவர்களுக்கு சௌரியமாக இல்லை என்று சொன்னால் இவர்கள் செயல்படுத்துவதில்லை. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போகுது. அவர் சொன்னார், பெட்டிஷன் நிறைய தான் இருக்கு, அந்த கண்டெம்ட்டில் என்னத்தை செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது என்கிறதான் இன்றைய நிலை. ஆகவே இன்னும் ஒரு முரட்டு அரசு, பாசிச அரசு நீடிக்கும். அதை வீழ்த்துவதற்கு EVMSில் செய்த விளையாட்டுகளை தோலுரித்து காட்டி அதில் வெல்வதுதான் சிறந்ததாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகளுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் அதன் எல்லா திசைகளும் அடைக்கப்பட்டதாக இருக்கிறது, நீதிமன்ற நிவாரணங்கள் உட்பட. ஆக நாம் இந்த ஆட்சியை எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றி சிந்தனையில் மூழ்குவது நல்லது. சிறந்த வழிகளை கண்டுபிடிப்பது நல்லது. அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 282வது நாளை அடைந்திருக்கிறது. அந்த தினசரி நிகழ்வுகள் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அந்த சேனலை தொடர்ந்து பார்க்கும்படியும் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் கேட்டுக்கொள்கிறோம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.